الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இந்த உலகத்திலே தோன்றுகின்ற எந்த விடயத்தை எடுத்து பார்த்தாலும் எப்படி அவற்றுக்கு ஒரு ஆரம்பம் என்று ஒன்று இருக்கின்றதோ அதே போன்று ஒரு முடிவென்ற ஒன்றும் நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாக இந்த உலகத்தில் தோன்றுகின்ற அனைத்துக்கும் இருக்கின்றது. எந்த விடயத்தை எடுத்துக்கொண்டாலும் அது அத்துணைக்குமே ஒரு இறுதி ஒன்று எழுதித்தான் வைக்கப்பட்டிருக்கின்றதை பார்க்கலாம். ஆனால் சில விடயங்களுடைய ஆரம்பங்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்றால் அந்த ஆரம்பங்கள் பெரிதாக பேசப்பட மாட்டாது. ஆனால் அதனுடைய முடிவுகளை பார்க்கின்ற நேரத்திலே அதிகமாக பேசப்படக்கூடிய ஒன்றாக இருக்கலாம். இப்படி பார்க்கின்ற நேரத்திலே இந்த உலகம் என்ற ஒன்று எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது, உலக வாழ்க்கை எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக கொடுக்கப்பட்ட இந்த உலகம், இந்த உலக வாழ்க்கை என்ற அனைத்துமே ஒரு நாள் முடிய போகிறது என்றது நிச்சயத்திலும் நிச்சயமான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நிறையவே குர்ஆனும் ஹதீஸும் பேசி இருக்கின்ற விடயம் என்ற ஒன்றாக நாங்கள் பார்த்தோம் என்றால் இந்த உலகத்துடைய முடிவை பற்றி நிறையவே நமக்கு பேசி நமக்கு சொல்லி இருப்பதை நாங்கள் காண முடியுமாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இந்த உலகத்திற்கு எத்தனையோ நபிமார்கள் வந்தார்கள். அத்துணை நபிமார்களுடைய சரியத்துடைய சட்டங்களும் அத்துணை நபிமார்களும் கொண்டு வந்த அந்த மார்க்கத்துடைய சட்டத்திட்டங்கள் அனைத்துமே நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையுடன், அவருடைய சரியத்துடைய வருகையுடன் அந்த சட்டங்கள் மாற்றப்பட்டு விட்டன. ஆனால் வந்த அத்துணை நபிமார்களும் இந்த சமூகத்துக்கு அகீதாவுடைய விடயத்திலே, மார்க்கத்துடைய இஸ்லாத்துடைய அடிப்படையுடைய விடயத்திலே எல்லா நபிமார்களும் ஒரே விடயத்தை தான் சமூகத்துக்கு போதித்தார்கள். இறைவன் என்ற ஒருவன் தான் இருக்கின்றான் என்பதை போதித்தார்கள். அவனைத்தான் வணங்க வேண்டும் என்று போதித்தார்கள். அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்பதை போதித்தார்கள். எப்படி இந்த விடயங்களை போதித்தார்களோ இதே போன்று தான் எல்லா நபிமார்களும் அந்த சமூகத்துக்கு இந்த மறுமை என்ற ஒன்று இருக்கின்றது, இந்த உலகத்துக்கு முடிவென்ற ஒன்று இருக்கின்றது என்ற செய்தியை அந்த சமூகத்துக்கு எச்சரிக்கையாக சொல்லி காட்டினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இந்த மறுமை என்ற ஒன்று நிச்சயத்திலும் நிச்சயமாக இறைவனால் இந்த உலகத்துக்கு வைக்கப்பட்டுத்தான் இருக்கின்றது. இந்த உலகத்துடைய முடிவென்பது நிச்சயமான ஒன்றாக இருக்கின்றது. குர்ஆனும் ஹதீஸும் பேசுவதை தாண்டி இன்றைய நவீன விஞ்ஞானத்தை எடுத்து பார்த்தாலும் அந்த விஞ்ஞானம் கூட இந்த உலகத்துடைய அத்துணை விடயங்களும் அதனுடைய ஒழுங்கிலே ஓடிக்கொண்டு சென்று கொண்டு இருக்கின்றன.
ஆனால் இந்த உலகத்துடைய அந்த நிலை ஒரு நாள் சீர்குலைந்து விடும். அந்த நேரத்திலே இந்த உலகத்துக்கு பெரிய ஒரு ஆபத்து இருக்கின்றது என்பதை இன்றைய விஞ்ஞானம் சொல்லிக் கொண்டிருக்கிறதை காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இப்படிப்பட்ட இந்த மறுமையை, இந்த இறுதி நாளை அல்லாஹு தஆலா நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது வரும் என்பதை, எந்த நாளில் வரும் என்பதை சொல்லி காட்டினார்கள். ஆனால் அந்த விடயத்தை, அது எப்போது வரும் என்ற விடயத்தை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கின்றான். யாருக்குமே தெரியாத விடயமாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நபிகளாரிடத்தில் வந்து அந்த குறைஷி காபிர்கள் வந்து கேட்கின்றார்கள், யஸ்அலூனக அனிஸ்ஸாஅத்தி ஐயான முர்சாஹா, நபியே உங்களிடத்தில் கேட்கின்றார்கள், ஐயான முர்சாஹா, அந்த மறுமை எப்போது வரும் என்று, அந்த மறுமை எப்போது இந்த உலகத்திலே நிலைநாட்டப்படும் என்று கேட்கின்றார்கள். குல் இன்னமா இல்முஹா இந்த ரப்பி, நபியே நீங்கள் சொல்லுங்கள், இல்முஹா இன்னமா இல்முஹா இந்த ரப்பி, அதனுடைய அறிவு இருப்பது அல்லாஹுக்கு மாத்திரம் என்று சொல்லுங்கள் நபியே என்று அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹு தாலா பல இடங்களில் இந்த மறுமை என்ற ஒன்று இருக்கின்றது, அது நிச்சயமாக வரத்தான் போகின்றது. அந்த மறுமை நிச்சயமாக வரும், அதிலே எந்த சந்தேகமும் கிடையாது என்பதாக அல்லாஹு தாலா கூறுகிறதை பார்க்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, ஆனால் ஒரு விடயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த மறுமை வருகின்ற நேரத்திலே எப்படி வரும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, யஸ்அலூனக அனிஸ்ஸாஅத்தி ஐயான முர்சாஹா ஃபீமா அன்த மின் திக்ராஹா என்று அல்லாஹ் சொல்கின்றான். நபியே, உங்களிடத்தில் அவர்கள் மறுமையை பற்றி கேட்கின்றார்கள், எப்போது வரும் என்று கேட்கின்றார்கள். ஃபீமா அன்த மின் திக்ராஹா, நபியே அதை அவர்களுக்கு சொல்வதற்கு நீங்கள் யார் என்றதாக அல்லாஹு தாலா கேட்கின்றான். இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், லா தஅதீக்கும் இல்லா பக்தா, அந்த மறுமை எப்படி தெரியுமா வரும்? லா தஅதீக்கும் இல்லா பக்தா, உங்களிடத்தில் திடீரென்று தான் அந்த மறுமை வரும் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கப்படுத்தினார்கள். எப்படி திடீரென்று வரும் என்பதை நபிகளார் விளங்கப்படுத்தி காட்டினார்கள். இரு மனிதர்கள் வியாபாரம் செய்வதற்காக தன்னுடைய கடையிலே இருக்கின்ற அந்த பிடவையை விரித்து விலை பேசிக் கொண்டிருப்பார்கள். அந்த அந்த வியாபாரத்தை முடித்து அந்த பிடவையை எடுத்து வைப்பதற்கு முன்னால் மறுமை வந்துவிடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு மனிதன் ஒட்டகத்துக்கு நீர் கொடுக்கின்ற அந்த இடத்தை, அந்த ஹவுதை தயார் செய்து கொண்டிருப்பான். அந்த ஹவுதை தயார் செய்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே மறுமை வந்துவிடும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ஒரு மனிதன் சாப்பிடுவதற்காக தன்னையோடு தன்னுடைய உணவை எடுப்பான். தன்னுடைய வாயிலே அதை அவன் எடுப்பதற்கு முன்னால் அந்த மறுமை திடீரென வந்துவிடும் என்றதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இப்படிப்பட்ட மறுமை எப்படிப்பட்ட மறுமை திடீரென்று வரும் என்றிருந்தாலும் அந்த மறுமை வெகு தொலைவில் இல்லை என்ற செய்தியை அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறி காட்டுகின்றான். இன்னஹும் யரவுனஹு பஈதா, இன்னஹும் யரவுனஹு பஈதா. அந்த மறுமையை அவர்கள் தூரமான ஒன்றாக கண்டு கொண்டிருக்கின்றார்கள், அது தூரத்திலே இருக்கின்றது என்று கண்டு கொண்டிருக்கின்றார்கள். வனராஹு கரீபா, நாங்கள் அதை சமீபமான ஒன்றாக கண்டு கொண்டு இருக்கின்றோம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், வமா அம்ரு ஸஆ இல்லா கலம்ஹில் பஸரி. ஒரு மனிதன் கண் சிமிட்டுகின்ற நேரத்தில் அந்த மறுமையுடைய நிகழ்வு நிகழ்ந்து விடும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஔஹு அக்ரப், அதையும் தாண்டி மிகவுமே அதையும் விட சொற்பமான நேரத்திலே நடந்து விடும் என்ற செய்தியை அல்லாஹு தாலா கூறி காட்டுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, மறுமை என்ற ஒன்று நிச்சயமாக வரத்தான் என்று இருக்கின்ற பொழுது அந்த மறுமையை அந்த மறுமை அல்லாஹ் திடீரென்று தான் இந்த உலகத்திலே கொண்டு வருவான் என்று இருக்கும் பொழுதும் அந்த மறுமை வருவதற்கு முன்னால் மறுமை நெருங்கிவிட்டது என்ற செய்தியை உணர்த்துவதற்காக எத்தனையோ அடையாளங்களை இந்த உலகத்திலே அல்லாஹ் நடத்தி கொண்டிருக்கிறதை காணலாம். நபிகளார் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். எத்தனை அடையாளங்கள், ஏகப்பட்ட அடையாளங்களை குர்ஆனிலும் ஹதீஸிலும் நாங்கள் பிரட்டி படிக்கின்ற நேரத்தில் நாங்கள் காண முடியுமாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, சின்ன அடையாளங்கள் என்று தெரிந்திருக்கின்றோம், பெரிய அடையாளங்கள் என்று தெரிந்திருக்கின்றோம். சிறிய அடையாளங்கள், பெரிய அடையாளங்கள், பெரிய அடையாளங்கள் மறுமை வருவதற்கு மிகவும் சமீபமான ஒரு காலத்திலே நிகழும். சின்ன அடையாளங்களை பொறுத்தவரையில் அவைகள் மிகவும் நீண்ட காலத்துக்கு நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அவைகள் சின்ன அடையாளங்கள் தான், ஆனாலும் பெரிய அடையாளங்கள் ஒப்பிடும் போது சின்ன அடையாளங்கள், ஆனால் அவைகள் உண்மையிலே பெரிய அடையாளங்கள் என்ற செய்தியை எல்லாம் நாங்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இந்த விடயங்களை பற்றி அறிவு நமக்கு கட்டாயம் இருக்க வேண்டும். ஏதோ மறுமை வருகின்றது, எப்படியோ வரத்தான் போகிறது என்று அதை அறிந்துதானே வைத்திருக்கின்றோம் என்று மாத்திரம் நாங்கள் தெரிந்து வைப்பது மாத்திரம் போதாது. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இந்த மறுமை வருவதற்கு முன்னால் அல்லாஹ் எந்த அடையாளங்களை இந்த உலகத்தில் நடாத்த வைத்திருக்கின்றானோ அந்த அடையாளங்களை பற்றிய அறிவு நம்மிடத்திலே இருக்க வேண்டும். அது மார்க்கத்தில் ஒரு முக்கியமான விடயம் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, எந்த அளவுக்கு முக்கியம் என்றால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெரியும், ஹதீஸ் ஜிப்ரீல் என்று சொல்வார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியிடத்திலே வருகின்றார்கள், சில செய்திகளை கேட்கின்றார்கள். அக்பிர்னி அனில் இஸ்லாம், அக்பிர்னி அனில் ஈமான், அக்பிர்னி அனில் இஹ்சான் என்று கேட்கின்றார்கள். இஸ்லாத்தை பற்றி சொல்லுங்கள், ஈமானை பற்றி சொல்லுங்கள், இஹ்சான் என்றால் என்ன என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித தோற்றத்தில் வந்து கேட்கின்றார்கள். அதற்கு பின்னால் கேட்கின்றார்கள், அக்பிர்னி அனிஸ்ஸா, இந்த மறுமையை பற்றி கொள்ளு சொல்லுங்கள் என்பதாக நபிகளாரிடத்தில் கேட்கின்றார்கள். அதற்கு நபிகளார் சொல்லுகின்றார்கள், அதை கேட்கப்பட்டவரை விட கேட்டவர் அறிந்திருக்கலாம், அல்லது கேட்கப்பட்டவருக்கு கேட்பவரை விட அதிகமான விடயம் அதை பற்றி தெரியாமல் இருக்கின்றது என்று நபிகளார் பதிலளிக்க சொன்னார்கள். அஹ்பிர்னி அன் அமாராத்திஹா, அப்படி என்றால் அந்த மறுமை வருவதற்கு முன்னால் நடக்க இருக்கின்ற அந்த அடையாளங்கள் இருக்கின்றனவே அவைகளை பற்றி சொல்லுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லுகின்றார்கள். இப்படி இப்படியான அடையாளங்கள் எல்லாம் நடக்க போகிறது மறுமை வருவதற்கு முன்னால். அந்தலிதல் அமது ரப்பதஹா, ஒரு அடி ஒரு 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 அடிமை தன்னுடைய எஜமாட்டியை பெத்தெடுப்பாள் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். வ அன்தரல் ஹுஃபாத், காலிலே செருப்பில்லாத, அல் உராத் உடம்பிலே ஆடை இல்லாத, அல் ஆலா ஏழைகள், பரம ஏழைகளை நீங்கள் காண்பீர்கள். ரிஆ அஷ்ஷாய், அவர்கள் அவர்கள் ஆட்டு இடையர்களாக இருப்பார்கள். யததாவலூன ஃபில் புனியான் என்று சொன்னார்கள். அவர்கள் கட்டிடங்களை உயர உயர கட்டிக்கொண்டு பெருமை அடித்துக் கொண்டு இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளங்களாக சொல்லி காட்டுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இப்படி நிறைய அடையாளங்களை சொன்னார்கள். என்ன தெரியுமா விடயம் என்ன உணர்த்த வருகிறது என்றால், இந்த ஹதீஸிலே முக்கியமான விடயத்தை ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்கின்றார்கள். ஈமான், இஸ்லாம், இஹ்சானை பற்றி கேட்கின்றார்கள். அதற்கு பின்னால் ரசூலுல்லாஹ்விடத்தில் இந்த மறுமை அதனுடைய அடையாளங்களை பற்றி கேட்கிறார்கள் என்றிருந்தால் எந்த அளவுக்கு மார்க்கத்திலே இந்த விடயங்களை பற்றிய அறிவு ஒரு மனிதனுக்கு முக்கியமானதாக காணப்படுகின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கலாம். பல பொழுதுகளிலே இந்த மறுமையுடைய அடையாளங்களை அந்த சமூகத்துக்கு உணர்த்தி கொண்டே இருந்தார்கள். இப்படியான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது, இப்படி இப்படிப்பட்ட விடயங்கள் எல்லாம் அந்த மறுமைக்கு முன்னால் நிகழப்போகிறது என்ற செய்தியை அந்த சமூகத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி கொண்டே இருந்ததை காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, ஹஜ்ஜத்துல் வதா ஹஜ்ஜத்துல் வதா இறுதி பிரியாவிடை பிரியாவிடை பேருரையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மொத்த சஹாபா சமுதாயத்தையும் அழைத்து உபதேசம் செய்கின்றார்கள். அத்துணை மொத்தமான சஹாபாக்களுக்கு முன்னால் எந்த விடயங்களை சொல்லுகின்றார்கள், எந்த விடயங்கள் முக்கியமான விடயம் இறுதி உரையாக இருக்கின்றது. அந்த உரையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்து சாரான ரத்தின சுருக்கமான சில விடயங்களை அந்த சமூகத்துக்கு எடுத்துச் சொல்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நிறைய விடயங்களை அந்த இடத்திலே பேசினார்கள். அத்துணையும் முக்கியமானவைகள். அதில் ஒன்றாக இந்த மறுமையுடைய விடயம், அதற்கு முன்னால் நிகழ இருக்கின்ற அந்த அடையாளங்களை பற்றி பேசினார்கள் என்றிருந்தால், அந்த தஜ்ஜாலை பற்றி எடுத்துச் சொன்னார்கள் என்றிருந்தால், அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நானும் நீங்களும் எந்த அளவுக்கு இந்த விடயங்களை பற்றி நானும் நீங்களும் அறிந்திருப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை அறிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் வருகின்றார்கள். அவர்கள் ரசூலுல்லாஹ் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் நுழைகின்றார்கள். ஃபஸிஅ அவர்கள் திடுக்கிட்டவர்களாக திடுக்கிட்டவர்களாக வருகின்றார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னவர்களாக வருகின்றார்கள். அந்த நேரத்திலே சொல்லுகின்றார்கள், வைலுன்னில் அரப் மின் ஷர்ரின் கதிக்கு தரப் என்று சொல்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இந்த அரபு இந்த அரபு சமூகத்துக்கு நாசம் உண்டாகட்டும், நாசம் உண்டாக போகின்றது. மின் ஷர்ரின் கதிக்கு தரப், அவர்களுக்கு நெருங்கி வருகின்ற அந்த கெடுதியின் காரணமாக, அந்த தீங்கின் காரணமாக நாசம் உண்டாக போகிறது என்று ரசூலுல்லாஹ் எச்சரிக்கையாக சொல்லுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, ஃபுத்திஹல் யௌம் மின் ரத்மி யஜூஜ வ மஅஜூஜ மிஸ்லு ஹாதி என்று ரசூலுல்லாஹ் சுட்டிக்காட்டினார்கள். அந்த நேரத்திலே தொடர்ந்து சொன்னார்கள், இன்றைய தினத்திலே யஜூஜ் மஅஜூஜுடைய அந்த அவர்கள் மறைத்து வைத்திருக்கின்ற, அவர்கள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த இடத்திலே இப்படிப்பட்ட ஒரு அளவான இடம் திறக்கப்பட்டுள்ளது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இது மாத்திரமல்ல, பல இடங்களை பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமூகத்துக்கு மறுமையை பற்றிய உணர்வு, மறுமைக்கு முன்னால் நிகழ இருக்கின்ற அந்த விடயங்களை பற்றி எடுத்துச் சொன்னார்கள். நாம் அறிந்த விடயம்தான். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் எங்களுக்கு முன்னால் ஒரு உரை நிகழ்த்துவதற்காக எழுந்து நின்றார்கள். ரசூலுல்லாஹ் அந்த இடத்திலே இந்த உலகத்தில் மறுமை வரைக்கும், அப்போது பேச துவங்கியதிலிருந்து மறுமை வரைக்கும் என்னென்ன விடயங்கள் எல்லாம் நிகழப்போகின்றதோ அத்துணை விடயங்களையும் ரசூலுல்லாஹ் அடுக்கிக் கொண்டே சொன்னார்கள். நசிய மன் நசி வ அலிம வ ஹஃபித மன் ஹஃபித என்றார்கள். யாரெல்லாம் மரணமிட்டுக் கொண்டார்களோ அவர்கள் மரணமாக்கிக் கொண்டார்கள். வனசிய மன்னசிய, ரசூலுல்லாஹ் சொன்ன விடயங்களை யார் மறந்தார்களோ அவர்கள் மறந்து விட்டார்கள். கத் அலிம அஸ்ஹாபி ஹாஉலா, இன் அவருடைய தோழர்களை காட்டி சொல்லுகின்றார்கள், இந்த தோழர்கள் அவற்றை அறிந்திருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் சில பொழுதுகளிலே சில நிகழ்வுகள் நடக்கிறதை காண்கின்றேன், அந்த விடயத்தை ரசூலுல்லாஹ் சொன்னதை நான் மறந்து இருக்கின்றேன். ஆனால் எப்படி ஒரு மனிதன் ஒரு மனிதனை சந்தித்து விட்டு பல காலங்களுக்கு பின்னால் மீண்டும் அவனை சந்திக்கின்ற நேரத்திலே அவனுடைய முகத்தை கண்டு அந்த மனிதன் தான் என்று இவன் அறிந்து கொள்கின்றானோ, அதே போன்று சில நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நேரத்திலே ரசூலுல்லாஹ் முன்னறிவிப்பு செய்த அந்த விடயங்கள் தான் என்பதை நான் அறிந்து கொள்கின்றேன் என்பதாக ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அம்ர் இப்னு அக்தப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சுபஹ் தொழுகையை தொழுவிக்கின்றார்கள். தொழுதுவிட்டு மிம்பருக்கு ஏறினார்கள். மிம்பரிலே அவர்கள் உபதேசம் செய்தார்கள். எந்த அளவுக்கு உபதேசம் செய்தார்கள் என்றால், லுஹருடைய நேரம் வருகின்றது, ஃபனஸல, அவர்கள் அதற்காக இறங்கி தொழுகையை நடாத்திவிட்டு மீண்டும் உபதேசம் செய்தார்கள். அதற்கு பின்னால் அஸ்ருடைய நேரம் வருகின்றது, அவர்கள் இறங்கினார்கள், தொழுகையை நடாத்தினார்கள். பின்பு மீண்டும் மிம்பருக்கு ஏறினார்கள், உபதேசம் செய்தார்கள். பின்பு அவர்கள் தொடர்ந்து உபதேசம் செய்து கொண்டே இருந்தார்கள். எதுவரைக்கும் தெரியுமா? ஹத்தா கர்பத்தி ஷம்ஸ், சூரியன் மறையும் வரை, அந்த மகரிபுடைய நேரம் வரை ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியாக உபதேசம் செய்து கொண்டிருந்தார்கள். பின்பு மிம்பரிலிருந்து இறங்கினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அம்ர் இப்னு அக்தப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ரசூலுல்லாஹ் எந்த விடயங்கள் எல்லாம் நடந்தனவோ, எந்த விடயங்கள் எல்லாம் மறுமை வரைக்கும் நடக்கப் போகின்றனவோ அத்துணை விடயங்களையும் அந்த உபதேசத்திலே ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள் என்றிருந்தால், அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நானும் நீங்களும் அறிந்திருக்கின்றோம் ரசூலுல்லாஹுடைய அந்த உபதேசங்கள் எப்படியான எப்படிப்பட்டதாக காணப்பட்டது, எப்படி சுருக்கமாக ஜவாமி உல் கலிம் என்று சொல்வோம். ரசூலுல்லாஹ் பேசக்கூடிய வார்த்தைகள் மிகச் சுருக்கமாக காணப்படும், ஆழமான அர்த்தங்களை கொண்டதாக காணப்படும். எனவே தான் பார்க்கலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில போது உபதேசம் செய்வார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், யதகவ்வலுனா பில் மௌஇதா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்வார்கள் என்றிருந்தால் யதகவ்வலுனா, எங்களை அவர்கள் நோட்டமிட்டு பார்ப்பார்கள். மகாஃபத ஸஆமதி அலைனா, நாங்கள் சோர்வடைந்து விடுவோமோ என்ற அந்த அச்சத்தின் காரணமாக ரசூலுல்லாஹ் எங்களை நோட்டமிட்டு பார்த்துக் கொள்வார்கள் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, இப்படி ரசூலுல்லாஹ் உபதேசங்கள் நடாத்துகின்ற பொழுது சுருக்கமாகவும் அந்த இருக்கின்ற அந்த சஹாபாக்களை பார்த்து கொண்டும் அவர்களுடைய சோர்வடைந்த நிலைமையை கண்காணித்துக் கொண்டும் சுருக்கமாக உபதேசங்களை செய்வார்கள் என்றிருந்தால், இந்த மறுமையுடைய நிகழ்வென்று வருகின்ற நேரத்திலே, மறுமைக்கு முன்னால் நிகழப்போகின்ற அந்த நிகழ்வுகள் என்று வருகின்ற நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பெரிய ஒரு உபதேசத்தை இப்படி காலையிலிருந்து ஃபஜ்ரிலிருந்து மக்ரிபுடைய நேரம் வரைக்கும் உபதேசம் செய்கிறார்கள் என்றிருந்தால், அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, எந்த அளவுக்கு பயங்கரமான விடயங்களாக, எந்த அளவுக்கு நான் நீங்களும் அறிந்து அந்த நிகழ்வுகள் அந்த நடக்கின்ற நேரத்திலே எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்வுகள் உணர்த்தி கொண்டிருக்கின்றன. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இந்த அடையாளங்கள் எல்லாம் அல்லாஹு தஆலா ஏதோ மறுமை வரப்போகிறது என்பதற்காக மாத்திரம் வைக்கவில்லை. எத்தனை அடையாளங்கள் இருக்கின்றன. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், தபூக்குடைய யுத்த நேரம், அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹ் ஒரு ஒரு தோளிலான ஒரு குப்பாவுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் ரசூலுல்லாஹ்விடம் செல்கின்றேன், அந்த தபூக்குடைய நேரத்திலே ரசூலுல்லாஹ்விடம் செல்கின்றேன். ரசூலுல்லாஹ் சொன்ன விடயம் என்ன? அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹ் சொல்லுகின்ற விடயம், சித்தம் பைன யதை ஸாஆ, இந்த மறுமை வருவதற்கு முன்னால் ஆறு விடயங்களை நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் ஆறு விடயங்களை அந்த ரசூல் அந்த நபிக்கு, நபி தோழருக்கு அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள் என்றிருந்தால், அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, ஏன் இப்படியாக ரசூலுல்லாஹ் பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் அந்த சஹாபாக்களுக்கு மறுமைக்கு முன்னால் நிகழ இருக்கின்ற அந்த நிகழ்வுகளை பற்றி ஞாபகம் ஊட்டிக் கொண்டும் எச்சரிக்கை செய்து கொண்டும் இருந்தார்கள் என்றிருந்தால், அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஏன் தெரியுமா இந்த மறுமையுடைய அடையாளங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன? ஹிக்மத்து தகத்துமி அஷ்ராத்தி ஈகாதுல் காஃபிலீன். இந்த உலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலே பொடுபோக்குத்தனமாக ஒரு முறையான மறதியிலே யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை விழிப்பூட்டுவதற்காக, அவர்களை அந்த இறைவனின் பால் திருப்புவதற்காகத்தான் இந்த மறுமையுடைய அடையாளங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு மனிதன் இந்த மறுமையுடைய அடையாளங்கள் நிகழ்வதை காண்கிறான் என்றிருந்தால், இப்படி மறுமையுடைய நிகழ்வுகள் நிகழ்கின்றதே, ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கின்றார்களே, அல்லாஹ் குர்ஆனிலே பேசி இருக்கின்றானே என்பதோடு மாத்திரம் வைத்துக் கொண்டு அந்த இடத்திலே அவனுடைய விடயத்தை முடித்துக் கொண்டு செல்வது கிடையாது. அப்படி என்றிருந்தால் அந்த நிகழ்வுகள் நிகழக்கூடிய நேரத்திலே, அவற்றை காணக்கூடிய நேரத்திலே அவனுடைய உள்ளத்திலே வர வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த விடயங்களை வைத்திருப்பது இதற்கு பின்னால் பெரிய ஒரு அழிவு பயங்கரம் ஒன்று இருக்கின்றது. அந்த பயங்கரத்தை நோக்கித்தான் இந்த உலகம் நடந்து சென்று கொண்டு இருக்கின்றது. எனவே அந்த இடத்திலே நானும் நீங்களும் அந்த இறைவனுக்கு முன்னால் நிற்கப் போகின்றோமே, அந்த உணர்வு எங்களிடத்திலே வர வேண்டும். எனவே வஹஸ்ஸுஹும் அலா தௌபா, அவர்களை தௌபாவின் பால் தூண்ட வேண்டும். இந்த உலகத்திலே எத்தனை பாவங்கள், எத்தனை விடயங்களை நாங்கள் செய்திருக்கின்றோம். இந்த நிகழ்வுகளை காண்கின்ற நேரத்திலே நானும் நீங்களும் எந்த பாவங்கள் செய்தோமோ அந்த பாவங்களிலிருந்து இறைவனிடத்தில் தௌபா செய்து மீள வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறான அடையாளங்களை அல்லாஹு தஆலா உலகத்தில் வைத்திருக்கின்றான் என்பதாக இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இந்த மறுமையுடைய நிகழ்வுகள், மறுமைக்கு முன்னால் நிகழ இருக்கின்ற அந்த விடயங்களை பற்றிய அறிவை, அந்த விடயங்களை பற்றிய ஹதீஸ்களை நிறைய படிப்போம். அதிலிருந்து எச்சரிக்கையாக இருப்போம். என்னென்ன பாவங்களை ரசூலுல்லாஹ் சொன்னார்களோ மறுமை வருவதற்கு முன்னால் இப்படியான அடையாளங்களை சொல்லி ரசூலுல்லாஹ் எத்தனை விடயங்களை சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த மறுமை வருவதற்கு முன்னால் ஒரு கூட்டம் வருவார்கள், அவர்கள் நம்பிக்கை வைக்கப்படுவார்கள், ஆனால் மோசடி செய்வார்கள். எப்படி எத்தனையோ பேரை ரசூலுல்லாஹ் அடையாளப்படுத்தி காட்டுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நிறையவே மறுமைக்கு முன்னால் நிகழ இருக்கின்ற அடையாளங்களை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். பொய்யர்கள் வருவார்கள் என்று சொன்னார்கள். வேறு வேறு எத்தனையோ விடயங்களை சொன்னார்கள். அந்த விடயங்களை பற்றி அறிய வேண்டும். குறிப்பாக பாவம் என்று வருகின்ற நேரத்திலே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், எதுஹரு ஜினா, அந்த ஜினா விபச்சாரம் பரவி காணப்படும் என்று சொன்னார்கள். இப்படியான எந்த விடயமாக இருந்தாலும் நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த விடயங்களை பற்றி அறிவை எங்களிடத்தில் எடுத்து ஏன் இந்த மறுமையுடைய அடையாளங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றனவோ அந்த விடயங்களிலிருந்து நானும் நீங்களும் படிப்பினை பெற்று சிறந்த அடியார்களாக இறைவனை சந்திப்பதற்கு வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த.